சேர சோழ பாண்டியர்களாய் இந்த நாட்டை ஆண்டது மள்ளர் இனம்.
தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் நான்கு தலைமுறைகளாக அங்கு வாழ்ந்து வருகின்றனர். அதிலும் பெரும்பான்மையான பெரும்பான்மையான சமூகம் எமது தேவேந்திர வேளாளர் சமுதாயம். ஆகையால் அந்த மக்களின் வாழ்வாதாரத்தை முற்றிலும் நீங்கள் பறித்து ஒரு கார்பரேட் கம்பெனிக்கு சாதகமாக இந்த இந்த அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிற உடனடியாக தடுத்து நிறுத்தி அவர்களை இப்பொழுது உயர்நீதிமன்றம் தற்காலிகமாக வெளியேற்றக்கூடாது என்ற உத்தரவினை நிரந்தர உத்தரவாக உயர்நீதிமன்றம் வழங்கி இந்த அரசு அந்த மக்களுக்கான வாழ்வாதாரத்தை திரும்ப கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நமது தமிழகத்திலிருந்து அண்டை மாநிலமான கேரளாவிற்கு எண்ணற்ற பல மலைகளை உடைத்து மலைகள் இருந்த அடையாளமே தெரியாத அளவுக்கு தடம் தெரியாமல் ஆக்கி கேரளாவிற்கு நீங்கள் இங்கிருந்து கடத்தி கடத்தி செல்கின்றனர். ஆனால் கேரளாவிலிருந்து கடலில் கலக்கக்கூடிய மழை நீரை கூட நம்மளுக்கு கொடுக்காமல் அவன் ஒரு துரோகி மாதிரி நம்மளிருந்து வாங்கக்கூடிய காய்கறிகள், கனிம வளங்கள் அனைத்தையும் நம்மளிருந்து பெற்றுக்கொண்டு ஒரு கடலில் வீணாக கலக்கக்கூடிய தண்ணீரை தமிழ்நாட்டுக்கு விட்டால் தமிழன் முன்னேறி விடுவான் என்று ஒரு வன்மத்தோடு செயல்பட்டு வருகின்ற இந்த அரசிற்கு கனிம வளங்களை கடத்துவதை உடனடியாக இந்த மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தெரியப்படுத்திக் கொண்டு எனக்கு வாய்ப்பு வாய்ப்பளித்த அனைத்து தேவேந்திர குல சமுதாய உறவுகளுக்கும் தமிழர் விடுதலை கள நிர்வாகிகளுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழர் விடுதலை களம்
தமிழர் விடுதலை களம்
நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம்
நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம்.
தமிழர் விடுதலை களம்
தமிழர் விடுதலை களம் நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம் கண்டன ஆர்ப்பாட்டம்.
நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம் கண்டன ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும் வெல்லட்டும் கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம் தென்காசி மாவட்ட
வெல்லட்டும் வெல்லட்டும். கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம். தென்காசி மாவட்ட
ஆட்சியாரை கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம், தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
ஆட்சியாளரை கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
கனிம வள கொள்ளை காலை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
கனிம கொள்ளை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
தமிழக அரசே, ஸ்டாலின் அரசே,
தமிழ் அரசு, ஸ்டாலின் அரசு,
அமல்படுத்து, அமல்படுத்து,
அமல்படுத்து, அமல்படுத்து,
அமல்படுத்து, அமல்படுத்து,
அமல்படுத்து, அமல்படுத்து.
பூரான மது விலக்கை
பூரான மது விலக்கை
அமல்படுத்து, அமல்படுத்து.
படுத்து
அமல்படுத்து, அமல்படுத்து.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
கள்ளச்சாராயத்துக்கு துணை போன
கள்ளச்சாராயத்துக்கு துணை போன
தமிழக அரசே, ஸ்டாலின் அரசே,
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு,
தமிழக அரசே, ஸ்டாலின் அரசே,
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
தமிழக அரசே, தமிழக காலம்
தமிழர் விடுதலை களம்
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
தீபக்ராஜா படுகொலைக்கு,
தீபக்ராஜா படுகொலைக்கு
தீபக்ராஜா படுகொலை
காமான குற்றவாளி,
காரணமான குற்றவாளிகளை
காமான குற்றவாளி நடவடிக்கை நடவடிக்கை.
கைது செய்து பாரபட்சமின்றி நடவடிக்கை எடு,
பாரபட்சமின்றி நடவடிக்கை,
பாரபட்சமின்றி நடவடிக்கை எடு.
பாரபட்சமின்றி நடவடிக்கை.
தமிழக அரசு, தமிழக அரசு
தமிழக அரசு, தமிழக அரசு, விரைந்து நடத்து,
விரைந்து நடத்து.
விரைந்து நடத்து.
தீபக்ராஜா கொலை வழக்கை
தீபக்ராஜா கொலை வழக்கு
விரைந்து நடத்து,
விரைந்து நடத்து.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது,
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது,
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
தமிழக அரசே சந்தி சிரிக்குது, ஸ்டாலின் அரசே சந்தி சிரிக்குது.
தமிழக அரசே சந்தி சிரிக்குது, ஸ்டாலின் அரசே சந்தி சிரிக்குது.
சட்டம் ஒழுங்கிலே,
சட்டம் ஒழுங்கிடு,
சட்டம் ஒழுங்கிலே
சட்டம் ஒழுங்கிடு.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசே, காவல்துறையே வன்மையாக கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசு, காவல்துறை வன்மையாக கண்டிப்போம்.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
தமிழர் விடுதலை களம்
தமிழர் விடுதலை களம்
நடத்துகின்ற போராட்டம்,
நடத்துகின்ற போராட்டம்,
நீதிக்கான போராட்டம்.
நீதிக்கான போராட்டம்.
தன் சமூகத்துக்காக போராடினால் நீ போராளி, பிறர் சமூகத்துக்காகவும் போராடினால் நீ சமூக நீதி போராளி என்று எங்களை வழிநடத்தும் மாவீரன் Pasupathi Pandian அவர்களில் எங்களை வழிநடத்தும் என் அருமை அண்ணன் வழக்கறிஞர் ராஜ்குமார் பாண்டியன் அவர்களே, மற்றும் பாதையை தேடாதை உருவாக்கு என்று எங்களை வழிநடத்தும் என் அருமை அண்ணன் வழக்கறிஞர் சாமி பாண்டியன் அவர்களையும் மற்றும் மாநில நிர்வாகிகளும் மாவட்ட நிர்வாகிகளையும் வருக வருக என வரவேற்கிறேன். தென் மாவட்டங்களில் நடைபெறும் சாதிய வன்கொடுமை வன்கொடுமைகளை கண்டித்தும் மற்றும் இம்மாவட்டத்தில் இருந்து கனிம வள கொள்கைகளை கண்டித்தும்
மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்களின் வாழ்வுரிமையை நிலைநாட்ட தடுமாறி வரும் தமிழக அரசை கண்டித்து இம்மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. தென் தமிழகத்திலே பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டு வருடங்களில் எண்ண முடியாத சாதிய படுகொலைகள். இந்த சாதிய படுகொலைகள் எப்படி தூண்டப்படுகிறது என்றால் சாதிய தலைவர்களால். அன்பு சாதிய தலைவர்களே, பிற சமூக சகோதரர்களே, நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். முதல் முதலில் நான் இரண்டாயிரத்தி எட்டில் என் தலைவர் மாவீரர் பசுபதி பாண்டியனை பார்க்கும் பொழுது அண்ணன் அப்படின்னு, அப்போ தம்பி எங்கிருந்து வருகிறாய் என்றார். நான் வெள்ளகால் கிராமத்தில் இருந்து வருகிறேன் என்று கூறும்போது யாருடைய பையன் அப்படின்னு கேட்டும்போது என்னோட தந்தையை பேரை சொல்றேன், நான் இந்த மாதிரி கலைமோகன் அவர்களுடைய பையன் அப்படின்னு. அப்போ பார்த்துட்டு என்னைய கட்டி பிடிச்ச அரவணைச்ச தலைவர் கூறிய வார்த்தை இன்னும் நான் அவருடன் உரையாடிய ஒரு இருபத்தி ஐந்து நிமிடங்கள் தான். அண்ணன் அப்படின்னதும், நான் உனக்கு அண்ணன் இல்ல, நீ என் மாப்பிள்ளையின் பையன், நான் உனக்கு மாமாடா, மாமான்னு கூப்பிடு, என்ன மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி என்னைய கட்டி அணைச்சக்கூடிய வார்த்தை. என்ன படித்து வருகிறாய் என்று கூட்டு, நான் இன்ஜினியரிங் படித்து வருகிறேன். அப்போ நம்மளோட வசதிகள் தோப்புகள்லாம் எப்படி இருக்கு, நன்றாக இருக்கிறது மாமா அப்படிங்க. அப்போ அவர் கூறிய வார்த்தை, நீ சமுதாயத்தில் நன்றாக வர வேண்டும், நான் இருப்பதை போல சமுதாயத்தை வழிநடத்தி கொள்கின்ற ஒரு ஆளாக வர வேண்டும், இளைஞர்களை தொழிலும் கல்வியிலும் வழிநடத்துகிற ஒரு ஆளாக வளர வேண்டும் என்றுதான் கூறினாரே தவிர அருவாளை எடுத்து மாற்று சமூகத்தாரை வெட்டு இளைஞர்களை இது பண்று என்ற ஒரு வழியில் எங்களை வழிநடத்தவில்லை, அந்த வார்த்தையும் கூறவில்லை. அதே போலதான் இருக்கின்ற எனது அன்பு அண்ணன் வழக்கறிஞர் ராஜ்குமார் பாண்டியன் அவர்களும் ஒன்று கூறிக்கொள்ள விரும்புகிறேன். மாற்று சமூக இளைஞர்களே, ஒரு தலைவர் திருநெல்வேலியில் ஒரு ஓப்பனாக சொல்லிடுறேன், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர் கூறுகிறார், ஒரு கொலை வழக்கில் காவல்துறையிடம் போனில் பேசுகிறார், நீங்கள் நடவடிக்கை எடுக்கிறீர்களா இல்லாட்டி என்னது இளைஞர்களையும் நான் சீண்டி விடட்டுமா என்று. அண்ணா இங்க வாங்க, இங்கேயும் இளைஞர்கள் இருக்காங்க, என் தலைவர் கையசைச்சா போதும், இங்க சீண்டுறதுக்கு எல்லாரும் தயாரா தான் இருக்கும். எங்க இளைஞர்களை நாங்க அப்படி வழி நடத்தல, அப்படி வழியில கொண்டு போற எண்ணமும் எங்க தலைவர்களுக்கு இல்ல. சரியா? அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. மாட்டு சமூகத்துல இருக்க தலைவர்களும் போராளிகளும் வாங்க, எங்களோட வந்து போராடுங்க. இந்த தமிழ்நாட்டில் நடக்கிற எவ்வளவோ அக்கிரமங்கள் இருக்கு, இந்த அரசுகள் மக்களுக்கு செய்யாத எவ்வளவோ வேலைகள் இருக்கு, வாங்க அதன் வழிகளை நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம். எங்களது போராட்டங்கள்ல குறியிட்டு எங்களது இளைஞர்கள் மீது தேவையற்ற வன்முறைகளை ஈடுபடுத்தினாலும் எங்கள்கிட்ட இளைஞர்கள் இருக்காங்க, அந்த வழிகளை எங்களுக்கும் கொண்டு போக தெரியும். சரியா? அப்படிப்பட்ட வன்முறைகள் நாங்கள் எங்க இளைஞர்களை கொண்டு போகவில்லை. இன்று நல்ல தொழில், கல்வி இந்த சார்ந்த இதில் நாங்கள் கொண்டு போய்கிட்டு இருக்கோம். ஆதலால் தயவு செய்து மாற்று சமூக இளைஞர்கள் நீங்களும் சற்று யோசித்து பாருங்கள்.
நல்ல வழியில் செல்ல வேண்டும். அரசியலில் பயணுங்கள். போராட்டங்கள் எவ்வளவோ இருக்கு, நம்ம வழி நடத்தக்கூடிய போராட்டங்கள். வாருங்கள், போராடுவதற்கு வாருங்கள். கனிம வள கொள்கை இருக்கிறது. தென்காசியில் மாஞ்சோலை தொழிற்சாலை தொழிலாளர்கள் தொழிலாளர்களின் பிரச்சனை இருக்கிறது. இதே தென்காசி நகரித்து நகராட்சியில் உட்பட்ட பகுதியில் எத்தனை நல்ல ஒரு திட்டங்கள் இல்லாமல் இருக்கிறது. இத்தகைய திட்டங்களுக்காக போராட வாருங்கள். அதை விட்டுவிட்டு அருவாள் எடுத்து போராடின போராட்டங்கள் தான் உங்கள் சமூகத்தை உயர்த்த முடியும் என்றால் அது ஒரு காலமும் நடக்காது. நன்றாக தெரிவித்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து படுகொலை செய்யப்பட்டு வரும் எங்களது சமுதாய இளைஞர்கள் மீது படுகொலையை நடத்தி கொண்டிருக்கும் மாற்று சமூகத்தில் இளைஞர்கள் தயவு செய்து நீங்க மாற்றிக்கோங்க, சரியா? இங்க இருக்க இளைஞர்கள்லாம் நல்ல வழியில கொண்டு போகணும்னு நாங்க பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். எல்லாம் எதிர்ப்ப அரசியல்லையும் தொழிலையும் கொண்டு போகணும்னு எங்க தலைவர் எங்களை வழி நடத்திக்கிட்டு இருக்காங்க. எங்களை அந்த கட்டத்துக்குள்ள இழுக்காதீங்க. அது போக மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழில தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் எத்தனை வருட காலமாக அங்கே இருந்து அவங்களோட வாழ்வுரிமையை இன்று பறித்துவிட்டு கார்பரேட் கம்பெனிக்கு துணை போகும் தமிழக அரசை மிகவும் கண்டிக்கின்றோம். கனிம வள கொள்கையை ஒன்று கூறிக்கொள்கிறேன். தென்காசி மாவட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு விரைவில் இந்த கனிம வள கொள்கையை நீங்க தடுத்து நிறுத்தாவிட்டால் எங்களுடைய தேவேந்திரகுல இளைஞர்கள் ஐநூறு பேரை திரட்டி புளியரை எஸ்பெண்டில் நிறுத்தி மாபெரும் மறியல் போராட்டத்தை நடத்துவோம். எனது அண்ணன் அன்பு அண்ணன் ராஜ்குமார் பாண்டியன் தலைமையில் நடைபெறும் என்பதை இக்கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். நான் எங்களுடைய இளைஞர்கள் எவ்வளவோ நல்ல வழியில போகணும், அரசியல்ல பயணிக்கணும், தொழில மேல வரணும்னு நாங்க எங்களோட எண்ணங்களை மாற்றி பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். எங்களது இளைஞர்கள் மீது அளவுக்கு அதிகமான சாதி வன்கொடுமைகளை வழிநடத்தும் சமூக போராளிகளை கொலை செய்யப்படும் காரணங்களை கண்டறிந்து குற்றவாளிகளின் மீது குண்டர் சட்டத்தில் விரைவில் கைது செய்து விசாரணையை அவர்கள் வழக்கை சிறைக்குள்ளே வைத்து இந்த விசாரணைக்கு தீர்ப்பு, நியாயமான தீர்ப்பு பெற்று தரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். எனக்கு பேச வாய்ப்பளித்த தமிழக விடுதலை களத்தின் மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாநில நிர்வாகிகளுக்கும் நன்றி கூறி இங்கு வந்திருக்கும் எனது தேவேந்திரகுல சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக தமிழர் விடுதலை களத்தினுடைய தென்காசி மாவட்ட தெற்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர் எஸ் பி சுரேஷ் பாண்டியன் அவர்கள் இப்போது கண்டன உரையாற்றுவார்.
தென்றல் மாநகரம் தென்காசி நகரில் தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களின் சட்ட சக்கரவர்த்தி உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் அன்பு அண்ணன் ராஜ்குமார் பாண்டியன் அவர்களின் தலைமையில் நடைபெறக்கூடிய தென் மாவட்டங்களில் தொடர்ந்து நடைபெறுகின்ற சாதிய படுகொலைகளை தடுத்து நிறுத்த கோரியும் இளம் சமூக போராளி அன்பு சகோதரர் தளபதி தீபக் பாண்டியன் அவர்களின் படுகொலையில் சம்பந்தப்பட்ட உண்மை குற்றவாளிகளை கைது செய்து அவர்களை சிறைப்படுத்தி அவர்கள் மீது சிறையிலே குண்டர் தடுப்பு சட்டத்தை அமல்படுத்தி இந்த வழக்கை சிறையிலே முடிப்பதற்காக நடைபெற இருக்கக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பெருந்திரளாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழர் விடுதலை கழகத்தின் சமூக சொந்தங்களுக்கும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய சொந்தங்களுக்கும் தென்காசி மாவட்ட தமிழர் விடுதலை கழகத்தின் சார்பாக வருவதற்கான வரவேற்கிறோம். அன்பு சகோதரர் தளபதி தீபக் பாண்டியன் அவர்கள் அனைத்து கிராமங்களுக்கும் சென்று படி படி என்று சொன்னார்கள். அவர்கள் காட்டிய அந்த நல்ல வழியை பின்பற்றி நம் சமூக இளைஞர்கள் செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் நமது அண்ணன் ராஜ்குமார் பாண்டியன் அவர்களும் எங்களை போன்ற இளைஞர்களை வழி நடத்தி கொண்டிருக்கிறார். சமூக மக்களுக்கும் சமூக இளைஞர்களுக்கும் எந்த ஒரு பாதுகாப்பு பாதுகாப்பற்ற பிரச்சனை என்றால் கூட உடனடியாக களம் காண்பது இந்த தென்காசி மாவட்டத்தில் தமிழர் விடுதலை களம் மட்டும்தான். சமூகத்தில் எத்தனையோ அமைப்புகள் இருந்தாலும் சமூகத்தில் மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் முதலில் வருபவர் அண்ணன் ராஜ்குமார் பாண்டியன். அதன் அடிப்படையில் தான் இந்த அன்பு சகோதரர் தீபக் பாண்டியன் அவர்களின் படுகொலைக்காக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சமூகத்தில் எத்தனையோ அமைப்புகள் இருந்தும் எவரும் இதுவரை எந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கவில்லை. ஆனால் முதல் முதலாக சமூகத்திற்காக எந்த பிரச்சனையானாலும் களத்தில் நிற்பதும் களம் காண்பதும் அன்பு அண்ணன் ராஜ்குமார் பாண்டியன் அவர்கள் ஒருவர் என்பது மட்டும் தெரியப்பட்டுக் கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு திரளாக வழங்கியிருந்த அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக நெல்லை மாநகர் மாவட்ட செயலாளர் வண்ணை முருகன் அவர்கள் இப்போது கண்டன உரையாற்றுவார்.
முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கிற ஆத்துவழி சுரேஷ் பாண்டியன் அவர்களே, we Kattabomman தெற்கு மாவட்ட செயலாளர் அவர்களே, தெற்கு மாவட்ட இளைஞர் செயலாளர் எஸ் பி சுரேஷ் பாண்டியன் அவர்களே, தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் தமிழர் விடுதலை கழகத்தின் மாநில துணைத் தலைவர் வழக்கறிஞர் சாமி அவர்களே, தொடர்ச்சியாக தேவேந்திர வேளாளர் சாதியை மட்டும் குறிவைத்து ஒரு சில சாதிகள் வன்மத்தோடு என் தம்பிமார்களையும் என் அண்ணன்மார்களையும் படுகொலை செய்து கொண்டிருக்கும் கூலிப்படைகளை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கண்டன உரை ஆற்ற வருகை தந்திருக்கும் தமிழர் விடுதலை களத்தின் தேவேந்திர வேளாளர் சமூக மக்களின் ஒரே ஒப்பற்ற தலைவன் வழக்கறிஞர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ராஜ்குமார் அவர்களே மற்றும் திரளாக திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து வந்திருக்கும் திருநெல்வேலி மாநகர பொறுப்பாளர்களே, தென்மண்டல அமைப்பு செயலாளர் வழக்கறிஞர் சாமி அவர்களே, மாநில சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் பிரபுஜீவன் அவர்களே, கிழக்கு மாவட்ட செயலாளர் ஜி ஆர் எஸ் மணிப்பாண்டியன் அவர்களே, மாநகர மாவட்ட தலைவர் சிவந்தி சுபாஷ் அவர்களே, மாநகர இள இளைஞரணி துணை செயலாளர் மணி அவர்களே, மாநகர இளைஞரணி தலைவர் காளிச்சரவணன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கும் தமிழர் விடுதலை களம் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். காவல்துறைக்கு ஒன்றே ஒன்றுதான் சொல்ல கடமைப்பட்டுக் கொண்டிருக்கிறேன். என் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் டூ வீலர்கள் போய் கொண்டிருக்கும் பொழுது ஹெல்மெட் அணியவில்லை என்று நீங்கள் வழக்கு போடுகிறீர்கள். தமிழக அரசு அறிவித்த சட்டத்துக்கு முரண்பாக நாங்கள் நடக்க மாட்டோம். ஆனால் என் சாதியை சார்ந்த இளைஞர்கள் ஹெல்மெட் போடவில்லை, வண்டியில் இன்சூரன்ஸ் இல்லை என்று வழிமறித்து நீங்கள் அது எப்படி சொல்றது, வழிமறித்து நீங்கள் வந்து அதை வந்து எல்லாத்தையும் வண்டிக்கு புக்கு காமி, இன்சூரன்ஸ் காமி, லைசன்ஸ் காமின்னு சொல்லி எல்லாத்தையும் காமிக்கன்னு கேட்கீங்க. அதே காவல்துறை என் தம்பி தளபதி தீபக் பாண்டியன் காரிலிருந்து வந்து அந்த வைரமாளிகை ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு வெளியே வரும்போது அநியாயமாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அந்த நேரத்தில் கேடிசி நகரில் உள்ள காவல்துறை எங்கே போனது? வி எம் சத்திரத்தில் இருந்த காவல்துறை எங்கே போனது? அங்கிருந்து வரும்போது டூ வீலரில் வந்த நபர்கள் அருவாளை கொண்டு வந்தார்களே, நீங்க எங்கே போனீர்கள்? நாலு சக்கர வாகனத்தில் வந்தவர்கள் வெட்டி படுகொலை செய்தார்கள். அப்போது காவல்துறை எங்கே போனீர்கள்? என் தம்பிமார்கள் டூ வீலரில் போகும்போது வழிமறித்து நீங்கள் வந்து ஆய்வு செய்கிறீர்கள், நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். என் தம்பிமாரை தளபதி தீபக் பாண்டியனை அநியாயமாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டானே, அந்த நேரத்தில் காவல்துறையில் இருந்த அத்தனை பிரிவில் உள்ள அதிகாரிகளும் காவல்துறையும் எங்கே போனீர்கள்? நான் கேட்ட கேள்விக்கு உங்களால் பதில் சொல்ல முடியுமா? காவல்துறையினரால் பதில் சொல்ல முடியாது. அதனால் இனி வரும் காலங்களில் தொடர்ந்து தென் மாவட்டங்களில் சாதிய படுகொலை ஈடுபடும் கயவர்களை, கூலிப்படையினரை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
இந்த அறப்போராட்டத்திற்கு முன்னிலை வைத்து சிறப்புரையாற்றிய அருமை தம்பி தென்காசி மாவட்ட செயலாளர் அருமை தம்பி ஆத்துவழி சுரேஷ் பாண்டியன் அவர்களே, அருமை தம்பி பி கே பி கட்டபொம்மன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றிய தமிழர் விடுதலை களத்துடைய மாநில பொறுப்பாளர்கள் அருமை சகோதரர் வழக்கறிஞர் பிரபுஜீவன் அவர்களே, அருமை சகோதரர் திருச்சி சேகரன் அவர்களே, மதுரை முத்துப்பாண்டியன் அவர்களே, வழக்கறிஞர் வெள்ளப்பாண்டியன் அவர்களே, மற்றும் இந்த அற போராட்டத்திற்கு சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கும் தமிழர் விடுதலை களத்தினுடைய நிறுவன தலைவரும் மதுரை உயர்நீதிமன்ற வழக்கறிஞருமான எனது உயிரினும் மேலான அருமை சகோதரர் ராஜ்குமார் பாண்டியன் அவர்களே, மற்றும் தென்காசி மாவட்டம் மற்றும் திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வருகை தந்திருக்கும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய சொந்தங்களே, தமிழர் விடுதலை களத்தினுடைய மாவட்ட ஒன்றிய கிளைக்கழக நகர பொறுப்பாளர்களே, அதை விட இங்கே வருகை தந்திருக்கும் என் தாய்மார்களே, பெரியவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் நான் சார்ந்திருக்கும் தமிழர் விடுதலை களத்தின் சார்பாக என்னுடைய மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அறப்போராட்டம் மூன்றே ஒரு மூன்று காரணத்துக்காகத்தான் நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்துறோம். ஒண்ணு வந்து தென் மாவட்டங்களில் நடக்க படுகொலை, இரண்டாவது வந்து மாஞ்சோலை பிரச்சனை, மாஞ்சோலை பிரச்சனை, அடுத்து வந்து கேரளாவுக்கு கனிம வள கொள்ளை. இந்த மூன்று காரணத்திற்காக தான் நாங்க நடத்துறோம் இந்த ஆர்ப்பாட்டம். இந்த மூன்று காரணத்திற்கு மிகவும் முக்கியமாக இருக்கக்கூடியது வந்து மதுதான். நீங்க மதுவை ஒழிச்சிட்டாலே எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா இந்த மதுனாலதான் கொலை பண்ண தூண்டுது, கற்பழிக்க தூண்டுது, கொள்ளையடிக்க தூண்டுது, எல்லாமே அதான் நடக்கு. இந்த ஸ்டாலின் அரசுக்கு மதுவை ஒழிக்க திராணியே கிடையாது. ஏன்னா அவங்க ஆட்சிக்கு வரும்போது என்ன சொன்னாங்க? நாங்க தமிழ்நாட்டிலே பூரண மதுவிலக்கை கொண்டு வருவோம். ஆனால் உங்களால் முடிஞ்சதா? இல்லை. இன்னைக்கு டாஸ்மாக்ல வருஷத்துக்கு ஐம்பத்தி ஏழாயிரம் கோடி வருமானம் வரணும்னா டாஸ்மாக் வச்சு நடத்த. அதனாலதான் இன்னைக்கு இறந்தவங்களுக்கு நீங்க உடனே பத்து வச்சு அறிக்கிறீங்க, இல்லைன்னா உங்களால முடியாது. இந்த கலவரத்தை தென் மாவட்டங்களில் தொடர் படுகொலையை கிடைக்கணும் ஒண்ணுமே கிடையாது. நீங்க வந்து சாதிய கொலைகள் தென் மாவட்டங்களில் எத்தனை கொலைகள் நடந்திருக்கு? அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை தொடர்ந்து குறிவைத்து தாக்கின்றது. அது வேற எந்த சமூகமும் கிடையாது. எங்களுக்கு நாடார் சமூகம் எதிரி அல்ல, கள்ளர் சமூகம் எதிரி அல்ல, மறவர் சமூகம் எதிரி அல்ல, யாதவர் சமுதாயம் எதிரி அல்ல, கூலிப்படைகள் மட்டும்தான்.
தமிழ்நாடு நடக்காது. எங்க உங்களால முடியாது. எத்தனை கொலைகள் பண்ணிருக்காப்ல, முடிஞ்சவங்கள கைது பண்ண முடிச்சா? ஏன் நீங்க தமிழகத்துடைய ஆண்ட முதலமைச்சரை கூட கைது பண்ணிட்டாங்க, வழக்குல சிறையில் அடைச்சிட்டாங்க. ஆனா பல கொலைகள், எத்தனையோ கொலைகள் நடந்திருக்கு, ஒரு நாள் நீங்களால சிறைவாசப்படுத்த முடியல. அதைத்தான் கேட்கேன். ஒண்ணு உங்களால முடியலன்னா நீங்க என்ன செய்யுங்க, வழக்க நடத்துங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட மாவீரர் பசுபதி பாண்டியனார் இறந்து படுகொலை நடந்து கிட்டத்தட்ட பதிமூன்று ஆண்டுகள் ஆகிறது. அந்த வழக்கு இன்னைக்கு என்ன நிலைமையில் இருக்கு? முடியல. நீங்க அந்த அக்யூஸ்களுக்கு நீங்க தண்டனை வாங்கி கொடுத்தீங்கன்னா இது போன்ற கொலைகள் நடக்காது. அதை நீங்க உங்களால முடியல, காவல்துறை அதை செய்யுங்க. நீங்க எங்களுக்கு வேற எந்த பாதுகாப்பு கொடுக்க வேண்டாம். சாதிய கொலைகளை கண்காணிங்க. தென்மண்டல தென்மண்டல ஐஜி தலைமையிலே மதுரைக்கு இங்கே எத்தனை சாதிய படுகொலை நடந்திருக்கு, இந்த வழக்குகள் எல்லாம் இப்ப எத்தனை நிலையில் இருக்கு என்கிற ஒரு குழு அமைத்து அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க நடத்துங்க. தொடர்ந்து படுகொலை இப்ப கிட்டத்தட்ட இப்ப தென்காசி தென்காசியிலே கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரெண்டு கொலை நடந்தது, ஜாதிய கொலை. இன்னை வரைக்கும் அந்த கொலையில இன்னும் சார்ஜ் ஷீட்டே குற்றவாளிகளுக்கு சார்ஜ் ஷீட்டே போடல. செங்கோட்டையில ஒரு கொலை வழக்கு, கடையனூர்ல ஒரு கொலை வழக்கு. அப்ப காவல்துறை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? அதனால இப்ப கொலை பண்ண என்ன செய்வான், மூணு மாசம் ஜெயிலு, அதுக்கப்புறம் வெளியே வந்தோடனே நம்ம திருப்பி கொலை பண்ணலாம். அதான் உடைய நினைப்பு. அப்போ நாம் என்ன செய்வீங்க, காவல்துறை அதை செய்யுங்க, வழக்கை விரைவாக முடிச்சுங்க. விரைவாக முடிச்சு அவங்களுக்கு தண்டனை கொடுத்தால் கண்டிப்பாக தென் தமிழகத்தில் ஜாதிய கலவரமே இருக்காது. நான் எல்லா இதுலயும் சொல்றேன், எங்க சமூகத்தில் யாராவது தவறு பண்ணா நீங்க தண்டனை கொடுங்க. அப்பனா தான் வந்து இந்த சமூகமும் இந்த தேசமும் நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு நீங்க வந்து பாதுகாப்பு கொடுக்கணும், அதை கொடுக்கணும். நீங்க யாருக்கு பாதுகாப்பு கொடுக்க? கொலை பண்றவனுக்கு பாதுகாப்பு கொடுக்க, சாட்சி சொல்ல வர வெட்டிட்டு போயிடலாம். இதுதான் நடக்கு. தூத்துக்குடியில ஒரு வழக்கறிஞர், அவர் தம்பியை வந்து ஏற்கனவே கொலை பண்ணிட்டாங்க. அவர் தம்பி அவர் வக்கீல் அந்த வழக்கை வந்து எப்படியா தண்டனை கொடுக்கும்னு சொல்லி அந்த வழக்கை வந்து விரைஞ்சு நடத்திட்டு இருக்காரு. கடைசியில இவன் தானே மூலகாரணமாக்கா இவனை போடுறதுன்னு போட்டாங்க. ஆனா கொலைகாரனுக்கு போலீஸ் வந்து துப்பாக்கி இந்த போலீஸ் போட்டு கோர்ட்டுக்கு கூட்டிட்டு வராங்க, வீட்டுல கொண்டு விட்டு வராங்க. பிறகு எப்படி சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்கும்? அப்ப அவங்க அதான் செய்வாங்க. சோ அதனால வந்து தென் மாவட்டங்களில் நடக்க படுகொலைக்கு வந்து கண்டிப்பாக கூலிப்படைகளை கண்காணித்து அவர்களை நீங்க கைது செய்யுங்கள். கைது செய்து சிறைக்கு உட்படுத்துங்கள், அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுங்க, எல்லா எல்லாத்தையும். அப்ப நான் மட்டும்தான் இந்த நாட்டுல இந்த தேசத்தில் வந்து எல்லா மக்களும் நல்லா ஒற்றுமையா வாழ முடியும். அது மட்டும் இல்லாம தென்காசி மாவட்டத்தில் இங்க இருக்கிற எல்லாமே பாத்துக்கோங்க, வியாபாரிகள், வணிகர்கள், பொதுமக்கள் எல்லாமே இன்னும் பத்து மா பத்து ஆண்டு காலம் கழித்து தென்காசி மாவட்டம் பாலைவனமா மாறிடும். ஏன்னா அவ்வளவு மணல் கொள்ளை கேரளாவுக்கு இங்கிருந்து ஏகப்பட்ட வண்டி போகுது. அதாவது வந்து ஒரு நாளைக்கு எவ்வளவு மைன்ஸ், எவ்வளவு மண் எடுக்கணும், எவ்வளவு மண்ணை வெளியே எடுக்கணும், எவ்வளவு மண்ணை இது பண்ணணும், கண்டிப்பா ஒரு வரைமுறை இருக்கு. அதுக்கு தான் வந்து கனிமவளத்துறை இருக்கு. கனிமவளத்துறை என்ன செஞ்சுட்டு இருக்கு? கரெக்டா பணத்தை வாங்குறாங்க, வசூல் பண்றாங்க, கேரளாவுக்கு போலீஸ் பாதுகாப்போட அனுப்பி விடுறாங்க. இங்க தமிழ்நாட்டுக்கு நம்மளால ஒரு அங்கிருந்து ஒரு புடி மண்ணு கொண்டு வர முடியுமா? முடியாது.
ஏன்னா நீங்க இங்க இருக்கிற வியாபாரிகள் புரிஞ்சுக்கணும். நாளைக்கு வந்து இங்க மக்கள் இருந்தா மட்டும் தான் நீங்க வியாபாரம் பண்ண முடியும், வணிகம் பண்ண முடியும். செத்து சுடுகாடாயிட்டா ஒண்ணுமே செய்ய முடியாது. அதனால இங்க இருக்க எல்லா மக்களும், இங்க தென்காசி மாவட்டத்தினுடைய அத்தனை மக்களும், அத்தனை சாதி கடந்து மதம் கடந்து அனைவரும் கேரளாவிற்கு கனிம வளம் கடத்துவதை தடுத்து நிறுத்துவதற்கு மிகப்பெரிய போராட்டத்தை நீங்க நடத்த வேண்டும். இல்லைன்னா வச்சுக்கோங்க, அவன் என்ன செய்வான், கேரளாக்காரன் அன்னைக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி, ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி ஒரு பஸ்ஸை மோதி லாரி, அவன் கேரளா லாரி வந்து லாரி எந்த லாரி மோதினாலும் நம்ம தான் சாவோம். இது மூன்று பேர் இறந்து போய், அதாவது கேரளாக்காரனுக்கு எதுவும் பிரச்சனை வந்தா கூட இங்க இருக்காரு. எத்தனை இது நடக்கு. நீங்க அந்த மண்ணு மண்ணை தடுக்கிற தடுத்திருந்தா நீங்க தான் கனிம வள அதிகாரி. நீங்க அதை தடுத்திருந்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வருமா? நீங்க செக் போஸ்ட் போடுங்க. ஒரு நாளைக்கு எவ்வளவு வாகனம் கேரளா எவ்வளவு மணி மண்ணை வெளியேற்றணும், எவ்வளவு மண்ணை நம்ம கொண்டு போகணும், அதை பண்ணுங்க. எந்த கணக்கும் கிடையாது. நாங்க இங்க இருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர், காவல் கண்காணிப்பாளர் போய் நாங்க சந்திச்சோம். வழக்கறிஞர்கள்லாம் சேர்ந்து தென்காசியில ஒரு போராட்டம் பண்ணோம். இதே வந்து கனிம விலைக்கு எதிராக ஒரு போராட்டம் பண்ணோம். அப்போ அங்க எஸ்பி சாரை போய் சந்திக்க சொன்னாங்க, இதுக்கு நாங்க பொறுப்பு கிடையாது, கலெக்டரும் கனிம வளத்துறையும் தான் பொறுப்பு அப்படிங்காப்ல. உண்மைதான். ஏன்னா கனிம வளத்தினுடைய அதிகாரி வந்து மாவட்ட ஆட்சித்தலைவரும் கனிம வள அதிகாரியும் தான். அவங்க வந்து சட்ட ஒழுங்கு மட்டும் தான் பார்ப்பாங்க. நாங்க ஏதாவது பிரச்சனைனா எங்களை சொன்னா நாங்க போய் கைது பண்ணணும்னு சொல்றாங்க. அப்போ நான் என்ன சொல்றேன்னா, அந்த கனிம வளம் எத்தனை கல்கோரிகள் இருக்கு தென்காசி மாவட்டத்துல, எவ்வளவு? ஏன்னா இப்ப இங்க இருந்தே பாதி மண்ணு போகுது, அப்புறம் நம்ம நம்ம மாவட்டத்துக்குள்ளயும் பாதி மண்ணு போகுது. அப்புறம் எல்லாம் என்ன அடுத்து என்ன சுடுகாடா தான் ஆகும் தென்காசி மாவட்டம். இல்ல விவசாயங்கள் பாதிப்படும். ஏன்னா இப்ப நம்ம எல்லாம் விவசாய பூமியில இருக்கோம். இன்னும் பத்து ஆண்டு காலம் கழித்து பாத்தீங்கன்னா தண்ணியே இருக்காது, அடுத்து விவசாயம் பண்ண முடியாது, எதுவுமே இருக்காது. இன்று அனைத்து மக்களும் இன்று மாபெரும் அடுத்த ஒரு போராட்டத்தை நீங்க பண்ண வேண்டும் என்றால் கனிம வள கொள்ளைக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை பண்ண வேண்டும் என்று கூறி, அடுத்து நேரம் கருதி எனக்கு பேச வாய்ப்பு அனைவருக்கும் நன்றி.
அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தென்காசி மாவட்ட நிர்வாகத்தை,
தென்காசி மாவட்ட நிர்வாகத்தை,
தென்காசி மாவட்ட கலெக்டர்.